ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாற்று நட்டு 15 நாள் ஆச்சுங்க. கரெக்டாக 15வது நாள் எங்கள் அப்பா உரம் போட்டிருக்காரு. இன்னும் 2 வாரம் கழித்து மறுபடியும் போடணுமாங்கப்பா. நாற்று நட்ட அன்றைக்கே உரம் போட்டாங்க. அது 2 மூட்டை என்னங்கப்பா போட்டீங்க?
3 மூட்டை டிஏபி.
டிஏபி 3 மூட்டை நாற்று நடுற அன்றைக்கே.
3 மூட்டை. 1500 1500 ரூபா.
1500 ஒரு மூட்டை ஒன்று 1500 ரூபா. 3 மூட்டை போட்டு தான் நாற்று நட ஆரம்பிச்சது. அப்புறம் இப்போ வந்து 2 மூட்டை வந்து ஆர்கானிக் உரமா, ஆர்கானிக் உரம் ஒன்று 2 மூட்டை. அது இல்லாமல் ஒரு பேசன் எல்சி, ஆமாம் பையதை இது வந்து காற்று பட்டாலோ இது பண்ணாலும் அப்படி தண்ணி மாதிரி ஆயிருமாமா உரம்.
ரேஷன் இந்த பைய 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 போட்டால் பிடிச்சிக்க சொல்லு.
செம்ம பேக்கிங்க. உரத்து பேர் என்ன, LCM P63ன்னு போட்டிருக்குது. இந்த உரம் ஒரு 5 கிலோ எவ்வளோங்கப்பா?
750 ரூபா.
அப்பா 5 கிலோ ஒரு பையே வந்து 750 ரூபா. 2 பை வாங்கிட்டு வந்துருக்குது. அது இல்லாமல் அந்த உரம் சாக்கு 2 மூட்டை. அன்றைக்கி 3 மூட்டை எடுத்து வந்தீங்க, 2 மூட்டையா?
எது?
அது எவ்வளோ? அது 1500 ரூபாயா?
அது 1500, இது ஒரு மூட்டை ஒன்று 1000 1000.
அப்பா ஆர்கானிக் உரம் 1000 1000, இது ஒரு 750 750. இன்னும் 2 மாதம் கழித்து மறுபடியும் இன்னும் உரம் போடுற வேலை இருக்குது. நாற்று நட்டு அதுக்கே வந்து வண்டி ஓட்டுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ஆயிடுச்சு. சேத்தொளவு அந்த அளவு, மறுபடி நாற்று நடுறதுக்கு நாற்றுக்கு தனியாக குத்தவைங்க, வரப்பு சேர் பூசுறதுக்குன்னு தனியாக குத்தவை. கிட்டத்தட்ட இப்போவே ஒரு 50,000 செலவாயிருச்சு இல்லைங்கப்பா.
45,000 வந்துடும்.
40 நெல் கீழே நெல்லை வரையிலேயே மேலே வரையிலேயே 50 ரூபா வந்துடும்.
எல்லாருக்கும் 50 ரூபா வந்துடும்.
இப்போ இருக்கிற குத்தகைக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. இன்னும் வேலைகள் இருக்குது. இன்னும் டெய்லியும் தண்ணி எடுத்து விட்றது, தண்ணி கரெக்டாக இது பண்ணுறது, அதெல்லாம் வந்து கரெக்டாக செய்ய தெரிகிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி தான் வந்திருக்கிறேன். அது எங்கள் அப்பா நெல் உரம் எங்கள் அப்பா வச்சிட்ருக்காரு. நான் கொண்டு வந்து கொடுக்குற எனக்கே மூச்சு வாங்குது. இது ஃபுல்லாக காடு ஃபுல்லாக அவரே தனியாக விதைச்சிட்டு வரணும்ல. வேலைகள் பார்த்தா ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைங்க, வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் எங்கள் அப்பா நான் காடே வேண்டாம், ஓட்டவே வேண்டாம், வேண்டாங்கப்பா காசு போட்டு அரிசி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிரியம். எங்கள் அப்பாவாக வந்து நெல்லை நாற்று நட்டு இந்த தடவை எடுத்துடணும். கரெக்டாக 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தார். அது ஒரு 20 மூட்டை அரிசியாட்டிருந்து நாங்கள் 3 பேருமே, என் தம்பி ஃபேமிலி, நான், அம்மா, அப்பான்னு எல்லோரும் ஒரு 3 வருஷம் அதை வச்சு இட்லி அரிசி சாப்பாட்டுக்குன்னு கொஞ்ச நாள் செஞ்சு யூஸ் பண்ணிட்டு இப்போ முடிஞ்சிருச்சு. நீ அடுத்து 3 மாதம் கழித்து இந்த நெல் எடுத்தால் தான் அடுத்த அரிசி. இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மி. அதுக்கே வந்து இங்கே காட்டுக்குள்ளே வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த வேலை செஞ்சு கொடுக்குறக்கு நமக்கு மூச்சு வாங்குது. ரெகுலராக இதே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ இதில் கொஞ்சம் உரம் இருக்குது, அது வேண்டாமா?
அது அங்கூடி போட்டு
அவ்வளோதான், போட்டு முடிச்சிட்டார். கிட்டத்தட்ட ஒரே ஒரு இட்லி சாப்பிட்டு வந்தாருங்க. எங்கள் அப்பா வேலை செய்கிறது கூட பிரச்சனை இல்லை, எங்கள் அப்பா சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு எப்படி தான் இந்த வேலை இந்த மனுஷன் செய்கிறாரோ தெரியல. ஒரு இட்லி சாப்பிட்டு போட்டு இந்த காடு ஃபுல்லாக விதைச்சிட்டு வந்து வெளியே வரக்குள்ளே நானாக தானே மயக்கம் போட்டு விழுந்துருவேன். அப்படி வேலை செஞ்சிட்ருக்காரு. சாப்பிடவே மாட்டார், இருந்தாலும் வேலை வந்து செஞ்சிட்ருப்பார் மாங்கு மாங்குன்னு மனுஷன். இந்த சாப்பாட்டு அரிசியும் அப்படி தான், வீட்டில் திங்கிறது துளியூண்டு அரிசிக்கு நான் நெல் நட்டே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நெல் நட்டுட்ருக்காரு பாருங்க. ஓகே, விவசாயம் பிடிச்சவங்க கண்டிப்பாக முடிஞ்சால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.